We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஒரு முக்கியமான செய்தியை வந்து டிஎன்பிஎஸ்சி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ நடக்கக்கூடிய குரூப் 4 கலந்தாய்வுக்கான பணியிடங்களை உயர்த்திருக்காங்க. ஸோ முன்னாடி இருந்த பணியிடங்களோட தற்போது பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து எத்தனை உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து செய்திக்குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா செவன்த்து நோட்டிஃபிகேஷன் நம்பர் 7ல் பார்த்தோன்னா 3935 இருந்துச்சு. 7Bயோட ஆடண்டம் கொடுத்தாங்க. அதில் வந்து 727 அப்டேட் ஆனிச்சு. இன்றைக்கி 7C அப்டேஷனில் வந்து 645 பணியிடங்கள் புதுசாக சேர்த்துருக்காங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி இந்த வருஷம் குரூப் 4ல் வந்து 5307 காலி பணியிடங்களை நிரப்புறதா தற்பொழுது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது தற்பொழுது வந்து 645 பணியிடங்களாக இது வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ ஒரு சந்தோஷமான செய்தியும் கூட. இன்னும் உயர்ந்தால் இன்னும் சிலர் வந்து வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ என்னென்ன பணியிடங்கள் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியுடைய அசிஸ்டண்ட், டைப்பிஸ்ட், பர்சனல் அசிஸ்டண்ட் அதையும் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ நம்ம அது நியூஸ் பேப்பரில் பார்த்தது தான், அதையே வந்து இந்த டைமே வந்து அதை சேர்த்துருக்காங்க. ஸோ வந்து இன்னும் கூடுதலான பணியிடங்கள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஆஷ் போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உள்ள கோட்டா. ஸோ இந்த 55 வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உள்ளது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஜூனியர்ஸ் வந்து 2216 வேகன்சி ஆகும், டைப்பிஸ்ட் வந்து 1598 ஆகும், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் வந்து 3 வந்து 412 ஆகும், Tamil Nadu Adi Dravida housing and development corporation வந்து ஒரு 8 வேக்கன்சி ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து இந்த குரூப் 4த்தில் வந்து நிரப்பக்கூடிய பணியிடங்கள் வந்து 5000 கடந்திருக்கு. ஸோ வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னும் வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ அதனால் வந்து இந்த கலந்தாய்வில் கலந்துக்கிற எல்லோரும் தங்களுக்கான பணியிடங்களை சிறப்பாக எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நன்றி. அடுத்த ஒரு அப்டேட்டில் பார்ப்போம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.